ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர மன்னம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே வாங்க. வாங்க நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். நவகிரக தீப தூபங்கள், நவகிரக தூபங்கள் பார்ப்போம். சூரியனுக்கு உண்டான மூலிகை என்னன்னாக்கா சந்தனம். அதே போலனாக்கா சந்திரனுக்கு உண்டான மூலிகை சாம்பிராணி, செவ்வாய்க்கு உண்டான மூலிகை குங்குளியம், புதனுக்கு உண்டான மூலிகை கற்பூரம், குருவுக்கு உண்டான மூலிகை ஆம்பல், சுக்கிரனுக்கு உண்டான மூலிகை லவங்கம், சனிக்கு உண்டான மூலிகை கருங்காலி, கே ராகுக்கு உண்டான மூலிகை வெண்கடுகு, கேதுக்கு உண்டான மூலிகை வெண் செம்மரம். இதுங்களாம் எல்லாமே ஒன்றா சேர்த்து என்ன பண்ணுறீங்கனாக்கா கடையில் குங்குளி வாங்கிக்கோங்க. குங்குளி, பால் சாம்பிராணி இதெல்லாம் வாங்கிக்கோங்க. வாங்கி இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து மிக்சிலேயோ இதுலையோ போட்டு நல்லா அடித்து பவுடர் ஆக்கி என்ன பண்ணுறீங்கனாக்கா டெய்லியும் காலையில் இல்லைன்னா மதியம் இரவு, இதாவது மூணு வேளையில் ஒரு வேளையில் இதை நீங்கள் சாம்பிராணி போட்டு வந்துக்கிட்டு இருந்தீங்கனாக்கா நீங்கள் நினச்ச காரியங்கள் கைகூடி வரும். பில்லி சூனியம் ஏவல் கட்டு இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் மாந்திரிகரை யாரையும் தேடிட்டு போவதில்ல, பரிகாரம் செய்ய ஜோதிடர் யாரையும் போக தேவையில்ல. இதை நீங்கள் பண்ணாலே உங்கள் குடும்பத்தில் வந்து முன்னேற்றம் கிடைக்கும். அதே போல் ஏவல் பில்லி சூனியம் துஷ்ட ஆவி பேய் எதனாவது வீட்டில் இருந்தால் கூட, இல்லை இறந்தவங்க யாராவது இருந்து போனால் கூட அவங்க வீட்டுக்கு வந்தாங்கன்னா இந்த புகை வந்து அவங்களை கட்ட ஆரம்பிச்சிடும். ஏன்னா என்னோடய அனுபவத்தை சொல்கிறேன். இது வந்து ஏற்கனவே நான் நிறைய பேருக்கு பண்ணி கொடுத்துருக்கேன். அதில் ஒரு பதிவு மட்டும் நம்ம அனுபவத்தை சொல்கிறேன் பாருங்கள். சென்னையில் நமக்கு வேண்டப்பட்டவங்க ஒருத்தவங்க இருக்கிறாங்க. அவங்க நம்மளோட சப்ஸ்கிரைபர் நம்மளோட வீடியோ பார்த்துட்டு கேட்குறாங்க, சாமி இது மாதிரி வீட்டில் வந்து தூங்கும்போது அந்த உருவம் இந்த உருவம் வருது, என்ன ஏதுன்னு தெரியாமல் வீட்டு வாடகை வீட்டுக்கு குடி வந்திருக்கோம், வீட்டுக்காரங்க எல்லாத்தையும் உண்மையை மறைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதை இப்போ நான் என்ன சொன்னேனாக்கா, இந்த மாதிரி விஷயங்கள் இந்த இந்த மூலிகை பேரெல்லாம் சொல்லி நீங்கள் சாம்பிராணி போடுங்கம்மா, வீட்டில் வாசலில் ஒரு டம்ளர் தண்ணி வைங்க, பக்கத்தில் வந்தாக்கா எலுமிச்சை பழம் உப்பு வைங்க, வச்சுட்டு இந்த சாம்பிராணியை வந்து வீடு எங்கே புகையை போட்டிருக்காம போட்டுட்டு நீங்கள் வந்து படுத்துருங்க. அது எவ்வளோ பெரிய துஷ்ட சக்தி எங்கே இருந்தாலும் சரி, அந்த தண்ணி எலுமிச்சம்பழம் உப்பு மூணு சேர்ந்து அது யாரோட நடமாட்டங்கிறது அந்த வைப்ரேஷனை வந்து அறியும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். அது மாதிரி அவங்க செஞ்சுருக்காங்க. செஞ்ச உடனே என்ன வந்தாங்க, அந்த உருவம் வந்து அவங்க அடிக்கடி கிராஸ் பண்ணி போகிற உருவம், யார் ஊர் பேருங்கிறது எல்லாமே தெளிவாக அந்த சொன்னல அந்த எலுமிச்சம்பழம் உப்பு தண்ணி இதை வச்சதுக்கப்புறம் அவங்க ஊர் பேர் எல்லாத்தையும் தெளிவாக சொல்லிவிட்டு அந்த தண்ணியை வந்து அவங்க வந்து கிராஸ் பண்ணி போகும்போது போக முடியலையாம், அந்த தடுக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு அவங்கள்ட்ட கனவுல வந்து. அதை அதே போலனாக்கா அவங்க என்கிட்ட காலையில் சொல்கிறாங்க, இது மாதிரி நடந்துச்சுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரிங்கம்மா, அதுக்கான முறை கட்டுப்பாடு எப்படின்னு கேட்டிருந்தாங்க. தொடர்ந்து அந்த சாம்பிராணியை புகை போட்டுருவாங்க, அந்த புகையை அவங்களுக்கு கட்டிடும். ஏன்னா முதல் நாள் போட்டதுக்கே அவங்க இவ்வளோ தெளிவாக விளக்கங்கள் சொல்லியிருக்காங்க. அடுத்தது நீங்கள் போட ஆரம்பிச்சிங்கனாக்கா அது அவங்கள வந்து வீட்டுக்குள்ளே விடாது. ஏன்னாக்கா அந்த தண்ணி இருக்கும்போதே அவங்கள கிராஸ் பண்ணி உள்ளே வர முடியல. தொடர்ந்து இது மாதிரி சாம்பிராணி புகையை போட்டுட்டு வாங்க, அது வந்து அதை உள்ளே விடாது, அவங்க வெளியிலே நிற்பாங்க அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி தொடர்ந்து பதினோரு நாள் போட்டிருக்காங்க. அவங்க திரும்ப அந்த நடமாட்டம் எதுவுமே இல்லை. அவங்க அந்த வீட்டை விட்டு போனதுக்கப்புறம் அவங்களுக்கு நல்லா தூக்கம் நிம்மதியாக வந்துச்சு, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, மன அமைதியாக இருக்குது, எந்த டென்ஷனும் இல்லைன்னு சொல்லி சொல்லினாங்க.
மறக்காமல் நீங்களும் இந்த மூலிகையை வாங்கி சாம்பிராணி போடுங்க. எவ்வளோ பெரிய கண்ணீர் பில்லி சுனி ஏவல் எப்படியா இருந்தாலும், தெய்வ குறைபாடு இருந்தாலும் அத்தனை நிவர்த்தி செய்யும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போகிற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கும். தயவு செஞ்சு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வந்து வீடியோ வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவுக்கு லைக்கே வர மாட்டேங்குது, லைக் போடுங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் முன்னேறுங்க, மற்றவங்களுக்கும் முன்னேற்றத்துக்கு வழிகாட்டுங்க. நன்றி, வணக்கம்.